கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் அந்த ஆராதனைக்குரிய காரியங்களுக்குள்ளே கர்த்தர் நம்மை நடத்துகிற விதத்தை நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் அதே யாத்ராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு அவர், நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து அழைத்து வந்த பின்பு நீங்கள் இந்த மலையிலே தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனத்தில் நடத்தி வர்றாங்க. அவங்களுக்கு மன்னா கிடைக்குது, காடை கிடைக்குது, தண்ணீர் கிடைக்குது. அவங்க வந்து கொண்டிருக்கும் பொழுது வாழ்க்கையில சில மாற்றங்கள் வேண்டும் என்பதற்காக, ஜீவியத்தில் மாற்றம் உண்டாக வேண்டும் என்பதற்காக தேவன் ஒரு காரியத்தை செய்கிறார். என்ன என்று கேட்டால், மோசேயோடு கூட பேசுகிறார். இந்த ஜனங்களை நான் எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்த நோக்கம் என்னை ஆராதிப்பதற்காகத்தான். ஆனால் உள்ளுக்குள்ளோ மக்கள் பலவிதமான கூட்டத்தோடு சேர்ந்து என்னை ஆராதிப்பதிலே அவங்களுக்கு கவலையற்றிருக்கிறார்கள். ஆனபடினாலே நீ மலைக்கு வா என்று சொல்லி கர்த்தர் மோசேயை மலைக்கு கூப்பிடுகிறார். மலையிலே யாத்ராகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினஞ்சிலிருந்து நீ வாசித்து பார்த்தீங்கன்னா, மோசே மலையின் மேல் ஏறுகிறான். ஏறுவதற்கு முன்பதாக ஒரு காரியத்தை ஒழுங்குபடுத்தி விட்டு ஏறுகிறான். சபையை பாருங்க, சபையை அப்படி விட்டுட்டு போகல. சபை ஆரோனுடைய கரத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஆரோனுக்கு உதவி செய்யும்படியாய் மூப்பர்கள் இருக்கிறார்கள். மூப்பர்களுக்கு உதவி செய்யும்படியாய் யோசுவா இருக்கிறான். யோசுவாவுக்கு உதவி செய்யும்படியாய் மோசே இருக்கிறார். மோசேக்கு உதவி செய்யும்படியாய் கர்த்தர் இருக்கிறார். ஒரு ஒழுங்கு, ஒரு அசம்பிளி அங்கே என்ன செய்கிறார், உருவாக்கி வைக்கிறார். ஒருவர் சபையில் எதுவும் பிரச்சனைன்னு சொன்னா மூப்பர்ட்ட சொல்லணும், மூப்ப அதை யோசுவாட்ட சொல்லணும், யோசுவா மோசேட்ட சொல்லணும், மோசே கர்த்தர்ட்ட சொல்லணும். அப்படிதான் ஒரு ஒழுங்கு வைத்திருந்தார்கள். ஆனால் இவன் மேலே ஏறுகிறான், ஒரு மேகம் வந்து அவனை மூடுகிறது. அதற்கு பின்பதாக மகிமை வருகிறது. ஆறு நாள் அந்த மேகத்துக்குள்ளாக மகிமைக்குள்ளாக மோசே தன்னை சுத்திகரித்துக் கொள்ளுகிறான். கர்த்தரோடு கூட பேசுவதற்கு, கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு அந்த ஆறு நாள் ஒரு சுத்திகரிப்பை அந்த சீனாய் மலையிலே உண்டாக்குவதற்காக இந்த மேகம் இறங்கி வருகிறது, இந்த மகிமை இறங்கி வருகிறது. ஒரு குளிர்ச்சியான அனுபவம் உண்டாகிறது. சீனாய் மலையிலே எந்த மரமும் கிடையாது, எந்த பில்டிங்கும் கிடையாது.
அந்த வெயில் உஷ்ணத்தினால மோசே மனம் தளர்ந்து போகக்கூடாது என்பதற்காக ஒரு மேகம் வந்து மூடுகிறது, மகிமை வந்து இறங்குகிறது. அந்த மகிமைக்குள்ளே இருந்து அவன் ஆறு நாள் தன்னை சுத்திகரித்துக் கொள்ளுகிறான். ஏழாம் நாளிலே கர்த்தர் மோசேயோடு கூட பேசினார். மோசேயோடு கூட பேசுகிறார். மலையிலே மோசே கர்த்தர் பேசுகிற ஒரு காரியம் என்ன என்றால், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்னுடைய பிரமாணத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பிரமாணம் என்கிற ஒரு பத்து கட்டளையை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பதற்காக மோசேயோடு கூட பேசுகிறார். பாருங்க, எல்லா மனிதருக்கும் ஒரு பிரமாணம் இருக்குங்க. பிரமாணம் பிரமாணம் இல்லாத எந்த மனுஷனுமே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு மனுஷனும் பிரமாணத்துக்கு உட்பட்டு தான் வாழணும், நிபந்தனைக்கு உட்பட்டு தான் வாழணும். அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. ஆனால் அப்படினாலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த பிரமாணத்தை கொடுத்து அவங்களை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக கர்த்தர் மோசேயோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இதை பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் ரோமாபுரி சபைக்கு எழுதும்போது என்ன எழுதுகிறார் என்றால், கற்பனை வருவதற்கு முன்பதாக நான் உயிரோடு இருந்தேன், கற்பனை வந்த பொழுது நான் மரித்து போனேன். கற்பனையானது சமயம் பெற்று, பாவத்தினாலே சமயம் பெற்று என்னை வஞ்சித்து கொன்றது என்று சொல்லுகிறார். அப்போ பிரமாணம் கொல்லுமா உயிர்ப்பிக்குமான்னா பிரமாணம் உயிர்ப்பிக்கும். உயிர்ப்பிக்கப்பட வேண்டிய கற்பனையே எனக்கு மரணத்துக்கு ஏதுவானது ஆயிற்றே என்று சொல்லி ரோமர் ஏழாம் அதிகாரம் பன்னெண்டுல இருந்து சில வசனங்களை நீங்க வாசித்தீங்கன்னா உங்களுக்கு சில காரியங்கள் அதில் விளங்குங்க. ஆனபடினாலே ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை தம் பக்கமாய் திருப்புவதற்காக ஒரு பிரமாணத்தை கொடுக்கிற ஒரு காட்சி தான் மிக முக்கியம், மிக மிக முக்கியமான ஒரு காரியம். ஆனபடினாலே ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தருடைய பிரமாணத்திற்குள்ளாக கட்டப்பட்டு ஆராதிப்பதற்கு உங்களை ஒப்பு கொடுப்போமா? நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, பிரமாணத்தினால கட்டப்பட்டு பிரமாணத்தை கொண்டு கர்த்தரை ஆராதிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக ராஜரீக கூட்டமாக கர்த்தர் மாற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவர் தம்முடைய பிள்ளையோடு கூட இடைபடுவீராக. உம்முடைய பிரமாணம் ஆவி ஆத்ம சரத்தை ஆளுகை செய்வதாக. பொறுப்படுங்க, உம்மை உயர்த்தட்டும் கனப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.